திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
இன்பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் தெருவில் பாடும் தனியான சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நம்ம அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழில் விநாயகரை பற்றி பாடியிருக்காரு.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் நடுவில்
ஒன்பர் உம்பர் தரு அப்படின்ற பாடலை விநாயகர் பாடலாக விநாயகர் பாடல்னு கொடுத்துருக்காரு.
இரநூத்தி முப்பத்தஞ்சு இரநூத்தி
அருமையான இந்த விநாயகர் பாடலை நம்ம பாடுவோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போட்ட உடனே உங்களுடைய பதிவில் சீக்கிரம் வந்து சேரும், பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேடி போய் பார்க்கணுமே அப்படின்ட்டு பார்க்காம இருந்துருவீங்க. பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. இப்படியாவது திருப்புகழெல்லாம் பார்க்கணும், கேட்கணும். ஏன்னா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு நான் இருந்தது போய் என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆகையினால எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் பாடணும், முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும். இன்னைக்கு நம்ம அருணகிரிநாதர் விநாயகருடைய பாடலை கொடுத்துருக்காரு. வாங்க, இதுக்கான சந்தம் தந்ததன தான தன தனதானா தந்ததன தான தன தனதானா. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலி தேனமுது உணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் காதர உற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே.
தந்தை கனியோனே
அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே.
பெருமாளே.
இந்த சிவ குடும்பத்திலேயே முக்கியமானவர் விநாயகப் பெருமான்.
எப்படி நம்ம அழைச்சாலும் வரக்கூடியவர். மஞ்சளில் பிடிச்சு வைக்கலாம், இல்லை ஒரு வெல்லத்தை எடுத்து அந்த வெல்லத்திலேயே விநாயகரை பண்ணிட்டு அந்த வெல்லத்தையே அவருக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். எப்படி கூப்பிட்டாலும் ஓடி வரக்கூடியவர் நம்ம விநாயகப் பெருமான். அவர் அந்த அந்த சிவனுக்குள்ளே இவங்க எல்லாம் ஐக்கியம். அந்த ஐந்தும் இவங்க இவங்களுக்குள்ளே இருந்து வர்றதால இந்த நான்கு பேரையும் மாற்றி மாற்றி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிவபெருமான், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான், நம்ம
முருகபெருமான் ஐயப்ப
வாழை, அந்த அம்மா, அந்த ஐந்தும் ஒன்றாக இருக்கிறது தான் நம்ம சிவபெருமான். ஆகையினால இதுதான் அதுதான்லாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவர் தான் முக்கியம் அவர் தான் முக்கியம்னு கிடையாது. விநாயகர் பெருமான் முழு முதற் கடவுள், விக்னங்களை எல்லாம் களையக்கூடியவர். அவரும் முக்கியமானவர். எதை நம்ம செய்ய போனாலும் விநாயகர் பெருமானை கும்பிட்டாதான் எல்லாமே சிறக்கும். அப்பா போருக்கு போகிறாருன்ன உடனே அப்பாவுக்கே அச்சியை முறிச்சவர். ஆகையினால என்னப்பா வேணும்னா முக்கண்ணை கொடுங்க அப்படின்னு, முக்கண்ணை எனக்கு இதுவாக பூர்த்தி பண்ணுங்க அப்படின்னா, முக்கண்ணு யாருக்கு இருக்குது? அவங்க அப்பாவுக்கு தான் இருக்குது. அதுக்கு ஒரு தேங்காயை படைச்சி நமக்கு பிற்காலத்தில் அதில் இளநீர்னு ஒன்று கிடைக்கணும்னு தென்னை மரத்தை படைச்சி அதில் தேங்காயை படைச்சி முக்கண்ணையும் படைச்சி நம்மளுக்கு கொடுத்தவர். அந்த தத்துவத்தை தான் நமக்கு ஒவ்வொருத்துலேயும் நம்மளுக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. இப்போ நம்ம விநாயகர் பெருமானுடைய திருப்புகழில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
சொல்விளக்கு
இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். விண்ணவர் உலகிலுள்ள கற்பக மரம், காமதேனு, சிந்தாமணி இவைகளைப் போல் என் உள்ளம் நெகிழ்ந்து ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்ற உணர்ச்சி என் உள்ளத்தில் ஊறி இன்ப சாற்றினை நான் உண்ணும்படி பல முறை என் உயிரின் மீது ஆதரவு வைத்து அருள்வாயாக.
உம்பர்தரு உலக நீ அமுதம் போன்ற பலமுறை ஆதரவு
தம்பியின் முருகனின் பொருட்டாக திணைப்புணத்திற்கு வந்தடைந்தவனே, தந்தை சிவனை வலம் செய்ததால் கையில் அருளப் பெற்ற பழத்தை உடையவனே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்து நிற்கும் பொருளாக விளங்குபவனே, ஐந்து கரங்களையும் யானை முகத்தையும் உடைய பெருமானே.
வந்தடைவோனே அடைந்தவன் சிவனை வளம் செய்ததால் நிற்கும் பொருளாக விளங்குபவன்.
எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? நம்ம கற்பக விநாயகர் கையில் சிந்தாமணியெல்லாம் வச்சிட்டு இருப்பாருங்க. அவர் தான் செல்வத்தை கொடுக்கக்கூடியவருங்க.
விண்ணவர் உலகில்
விண்ணவர் உலகில் உள்ள கற்பக மரம், காமதேனு, சிந்தாமணி இவ இவைகளைப் போல் என் உள்ளம் நெகிழ்ந்து ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்ற, எவ்வளோ அருமையாக வர்ணிக்கிறார் பாருங்க.
உம்பர்தரும்
அந்த முருகப்பெருமானுக்கு வள்ளிய காத அந்த அம்மாவை அவர்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக வந்து பயமுறுத்தினியே அப்படின்னு சொல்லி, ஆணை முகனா வந்து பயமுறுத்தினியே அப்படின்னு சொல்லி திணைப்புணத்திற்கு வந்து அடைவோனே வந்து அடைவோனே தந்தை சிவனை வலம் வந்து
விநாயகர் வந்து யானை வலம் வந்து செய்ததால் வந்து கையில் அருள் பெற்ற பழத்தை உடையவனே மாம்பழம் கையில் வச்சு
சிவனை வலம் செய்ததால் கையில் அருளை பெற்ற பழத்தை அப்பாவும் அப்பா அப்பாவை அம்மாவையும் சுற்றி வந்தால் போதுமா, நான் உலகத்தை சுற்றின மாதிரி தானே அப்படின்னு சொல்லி அவரோட மூஞ்சில் வாகனம் எவ்வளோ தூரம் போவோம், அவரோட வெயிட்டை வச்சுக்கின்னு அப்படியே அங்கே அப்பா அம்மாவையே சுற்றி வலம் வந்து மாம்பழத்தை கையில் வாங்கினவர். நம்ம முருகப்பெருமான் மயில் வாகனம் வச்சுருக்காரு, அவர் ஏரோப்ளேன் வச்சுருக்கிறாருன்னுட்டு அவர் பறந்து போயிட்டார் உலகத்தை சுற்றி வர. அந்த மாதிரி எளிமையான முறையில் நாம் எளிமையாக கூப்பிட்டாவும் வரக்கூடியவர்.
அது
எளிமையான வழிபாடு. நீங்கள் அதை வைக்கணும் இதை வைக்கணும் ஆடம்பர வாழ்க்கைக்கு இடமே கிடையாது. எல்லாருமே மனசில் அன்பு ஒன்று தான், அன்பு மட்டும் இருந்தால் போதும். ஒரே ஒரு அருகம்பில்லை கிள்ளி வச்சா அதுவே அவரோட திருப்தி நிறைவாயிடும். அந்த மாதிரி ஒரு இறைவன் நம்மளுக்கு எளிமையான முறையில் வணங்கிறதுக்கு நம்மளுக்கு அருள் பாலிச்சிருக்கிறாங்க.
நிலைத்து ஐந்து கரம்
இருந்தும் நம்ம அதெல்லாம் க கண்டுக்க மாட்டோம். அப்படி அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்து நிற்கும் பொருளாக விளங்குபவனே. அப்படியே நிலைத்து நிற்க வேண்டிய அவர் தவிர வேற ஒன்றும் இல்லை. எதை எடுத்த உடனே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது விநாயகர் தான். விநாயகர் சந்துக்கு சந்து இப்போ எல்லாம் குளத்தங்கரை ஆத்தங்கரை எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கிறவர் விநாயகர் பெருமான் தான். ஐந்து கரங்களையும் யானை முகத்தையும் உடைய பெருமானே அப்படின்னு சொல்லி அவருடைய அழகை வர்ணித்து அருணகிரிநாதன் இந்த பாட்டை கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். உம்பர் தரு தேனு மணி கசிவாகி உன் கடலிட்டேனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் என்ற நுயிர் காதர உற்றருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனைவோனே தந்தை வளத்தாளருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே. உண்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத்து அணைவோனே தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே, ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே.
ஐந்து கரத்து பெருமாளே கரத்து
விநாயக பெருமானுக்கு மிக பிடிச்சமானது குட்டு தான்.
கொட்டு போட்டு கொட்டு போடுறது
இந்த குட்டு போட்டுக்கிறது எதனால் போட்டுக்கிறோம்னா, ஒருவேளை நம்மளுக்கு இந்த மூளை துருப்பிடிச்சி போயிருக்கும், இதையெல்லாம் தட்டி சுத்தம் பண்ணணும் தான் குட்டு போட்டுக்கிறாங்க. அது மாதிரி மங்கி மூளையே வேலையா வேலையே செய்யாமல் அப்டேட் ஆகாமல் இருக்கும். ஆக என்னால் இந்த குட்டு போட்ட உடனே நரம்புகள்லாம் நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
வேலை செய்யும்
அந்த மாதிரி அருமையான வணக்கம். வேறு யாருக்கும் இந்த வணக்கம் கிடையவே கிடையாது.
கிடையாது.
போன உடனே நம்மளுக்கே தெரியாமல் அருணகிரி சொல்கிற மாதிரி படபடா டபடபான்ட்டு தலையில் குட்டிக்கின்னு நம்ம வழிபாடு பண்ணுவோம். அதுதான் விநாயகர் பெருமானுக்கு தான் அப்படி ஒரு ஸ்பெஷல்.
விநாயகர்
வேறு யாருக்கும் நம்ம போனால் கூட முருகா அரோகரா கந்தா அரோகரா அப்படின்னுவோம். ஆனால் மானசீகமாக நம்ம வணங்கக்கூடியது முதல் எடுத்த உடனே குட்டின்னு விநாயகர் பெருமானை கும்பிடுவோம். அது தவறாமல் அனைவரும் விநாயகர் வழிபாடு செய்து எதுவாக இருந்தாலும் தொடங்குங்க.
aanmigam
முதல் நம்ம குலதெய்வத்துக்கு எப்படி விநாயகர் விநாயகரை கும்பிட்டுட்டு எல்லாரையும் கும்பிட ஆரம்பித்தோம்னா சீக்கிரமே எடுத்த காரியங்கள்லாம் வெற்றியாக முடியும். நம்ம விநாயகரை கும்பிடணும், நம்மளுடைய குலதெய்வத்தை கும்பிடணும். அதுக்கப்புறம் சிவபெருமானையும் அம்பாளையும் முருகப்பெருமானையும் அனைவரையும் வணங்கி வழிபாடு பண்ணணும். எல்லாம் கும்பிட்டு முடித்தாலும் எங்கள் அப்பனை ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி அந்த சிவபெருமானை நம்ம வேண்டி வணங்கணும். அந்த சிவபெருமான் பெற்றெடுத்த இந்த அழகு தெய்வத்தை, அழகு முருகனை, இந்த ஆணை முகனையும் வேண்டி வணங்கி அனைவரும் திருவருள் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வீரம் தோல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய வஞ்சை வாழ்க, யானை தன்னாங்கு வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.